வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதனால் இந்த நீங்கள் நிறையா விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர்ட்ட இந்த Google Pay, Phonepay, Paytm இதுலேருந்து என் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்துட்டாங்க, எப்படின்னே தெரியலை, திடீர்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு, அந்த மெசேஜை நான் கிளிக் பண்ணேன், கிளிக் பண்ணோன்னே என் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்துட்டாங்கன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயம் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. இது எனக்கு இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, இப்போ நடக்கல, 2021 எனக்கு நடந்துச்சு. அதை பற்றி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். அது எந்த லிங்க்லேருந்து அவங்க எப்படிலாம் நம்மளோட டேட்டாவை வந்து ஸ்கேம் பண்ணுறாங்கன்றதை நான் விலாவரியாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னே நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி இன்னும் வரைக்கும் நிறையா பர்சன் வந்து ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் ஸ்கேம்லேருந்து நான் எப்படி தப்பிச்சேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது வந்து அதை நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் சில்லித்தனமாக தான் இருக்கும், ஆனாலும் பரவாயில்ல, அது எப்படி தப்பிச்சேன்றதை நான் சொல்கிறேன். நான் ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இனிமேல் ஏமாறாமல் இருக்கக்கூடாது, சாரி, இனிமேல் ஏமாறாமல் இருக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? எப்படியா பார்க்குறாங்க, எந்த பிளாட்ஃபார்ம் வழியாக பார்க்குறாங்க, அவங்களோட டார்கெட் வந்து பிஸ்னஸ் பீப்புள் தான் அவங்களோட மெயின் டார்கெட், ஃபஸ்ட்டு டார்கெட் அவங்கள தான் வைக்கிறாங்க. எந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து எடுக்கிறாங்கன்னா, நம்மளோட ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணுறக்காண்டி இந்தியா மார்ட்டு இல்லைன்னா ஜஸ்டயல் அப்படின்னா ட்ரேட் இந்தியா இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் தான் நம்மளோட ப்ராடக்டை ஃபுல்லாக நம்ம போட்டிருப்போம். சின்ன லெவல்லேருந்து குண்டூசியிலேருந்து பெரிய பெரிய பொருள் வரைக்கும் எல்லாமே அந்த பிளாட்ஃபார்மில் தான் நம்ம போட்டிருப்போம். ஆர்டர் வராதான்னு காத்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி பர்சன்ஸ் தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அப்படி வர பர்சன்ஸில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, உங்களோட ப்ராடக்டை வந்து பேரம் பேசவே மாட்டாங்க. சும்மா ஒரு பேருக்கு என்ன பேரம் பேசுவாங்கன்னா, நீங்கள் ஒரு பொருள் வந்து 500 ரூபா சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு 500 ரூபாய்க்கு அந்த பொருள் சொல்கிறீங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட எப்படி கேட்பாங்கன்னா, 500 ரூபாய்னா ஒரு 10 பொருள் கேட்டாலே 5000 ரூபா வந்துடும். 5000 ரூபாய்க்கு உங்கள்கிட்ட எப்படி பேசுவாங்கன்னா, 4500 ரூபா எனக்கு கொடுங்க அப்படி தான் கேட்பாங்களே தவிர ரொம்ப பேரம்லாம் பேச மாட்டாங்க. சம்டைம்ஸ் நான் 5000 ரூபா பொருளுக்கு 5000 ரூபா சரி ரைட் ஓகே அப்படின்றவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும் வந்து நான் வந்து எப்போனா நான் லாக்டவுன் டயத்தில், அதாவது 2021 டைம் லாக்டவுன் டயத்தில் நம்ம அதிகமாக வெளியவும் போக முடியாது. அந்த மாதிரி டயத்தில் எனக்கு இந்த ஸ்கேம் நடந்துச்சு. என்னோடய ப்ராடக்ட் வந்து என்ன செக் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், அதே மாதிரி அந்த டயத்தில் நான் மசாலா பொடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி தான் ஒரு பர்சன்ஸ் வந்தார். எங்கேருந்து வந்தாருன்னா, நான் இராணுவத்தில் வேலை பார்க்குறேன், இந்த மாதிரி நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கும் போது எனக்கு உங்கள் ப்ராடக்ட்லாம் தேவைப்படுது, எனக்கு அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். லாக்டவுன் டயத்தில் நம்ம எங்கே போய் அனுப்புறது நமக்கும் தெரியாது. அவர் கேட்டோன்னே சரி ரைட் ஓகே, நான் சென்னை தானே, நான் ஏதாவது ஒரு லாரி சர்வீஸ் பார்த்து அனுப்பிவிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எனக்கு பேமெண்ட்டு பண்ணணும். நான் என்ன சொன்னேன், சார் நீங்கள் ஃபுல் பேமெண்ட்டு பண்ணால் மட்டும்தான் என்னோடய ப்ராடக்ட்டை உங்கள் இங்கேருந்து நான் அனுப்பிவிட மாட்டேன், 100% அமௌண்ட் அனுப்பாமல் நான் தர மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் ஓகே பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு அமௌண்ட்டு நான் ஃபுல் அமௌண்ட் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு அமௌண்ட்டுக்கு அனுப்புகிறார். ஃபஸ்ட்டு எப்படி அமௌண்ட் அனுப்புகிறாருன்னா 5 rupees அனுப்புகிறாரு. 5 rupees எப்படி அனுப்புகிறாருன்னா, அவர் ஒரு லிங்க் அனுப்புனார் எனக்கு. வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் அனுப்புகிறாரு. அந்த லிங்கை தொட்டோம்னா அந்த லிங்க் வழியாக நம்ம அக்கௌண்ட்லேருந்து அவருக்கு 5 rupees transfer ஆகும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்மகிட்ட இருந்தால் 5 rupees அவர்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறம் தான் அங்கேருந்து திருப்பி 5 ருபீஸோட சேர்த்து 5 + 5 = 10ன்னு சொல்லி அவரோட அக்கௌண்ட்லேருந்து நமக்கு சேர்த்து 10 ரூபாய் நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வரும். இதை அவங்க வந்து செட் பண்ணியிருக்காது. சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா சின்ன அமௌண்ட்டாக போட்டு பார்ப்பாங்க. அதாவது சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்கிற கதை தான் அவங்களோட கான்செப்ட். அவங்க ஃபஸ்ட்டு இப்படி போடுறாங்க. போட்டோம் நம்மளும் ஆசையில் வந்து உள்ளே இறங்கிடுவோம். என் நேரத்தில் எப்படி நான் தப்பிச்சேன் அப்படின்னா, என் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லை. என் அக்கௌண்ட்டில் இருந்ததே மொத்தமே 5 ரூபாயோ 10 ரூபா சம்திங் 30 ரூபாக்குள்ளே தான் என் அக்கௌண்ட்டில் இருந்துச்சு. அதனால அவர் போட்ட 5 ரூபா ப்ளஸ் இன்னொரு 5 ரூபா சேர்த்து 10 ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. என்கிட்ட வந்து அவர் சொன்ன ஒரு பொருளோட மொத்த வேல்யூ வந்து 4000 ரூபாய்க்கு எனக்கு பர்ச்சேஸ் கேட்டிருந்தார் அவர். நான் கொட்டேஷன் போட்டு கொடுத்ததுக்கு எல்லாமே சேர்த்து 4000 4000 rupees நான் கொடுத்துருந்தேன். அவர் அந்த 4000 ருபீஸை ஃபஸ்ட்டு வந்து லிங்க் என்கிட்ட கொடுத்து, இதை நீ scan பண்ணு, scan பண்ணி நீ எனக்கு 4000 ரூபாய் சென்ட் பண்ணு, அந்த லிங்க்கை நீ கிளிக் பண்ணி எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு 4000 rupees எனக்கு சென்ட் பண்ணு. சென்ட் பண்ணேன்னா என் அக்கௌண்ட் வந்ததுக்கப்புறம் திருப்பி நான் உனக்கு 4 + 4 8000 உன் அக்கௌண்ட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லி எனக்கு வந்தது. சரிங்களா? இது எனக்கு ஃபஸ்ட்டு 5 rupees வரும்போது எனக்கு டவுட் ஆச்சு. அது எப்படி நம்மளோட அக்கௌண்ட்டில் ஒரு பர்சன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்பணும், இது என்ன காசு வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வருது, இது என்ன சார் கணக்குன்னு கேட்கும் போது அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, இல்லை இது வந்து இராணுவத்துலேருந்து வரனால எங்களுக்கு இதான் ரூலு, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னாரு. இருந்தாலும் நமக்கு ஒரு சின்ன டவுட் வந்துட்டே இருக்குது, அது எப்படி அது எப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடவுள் புண்ணியமாக என்னன்னு எனக்கு தெரியலை, என்கிட்ட அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லை. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு நான் அதில் இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சுட்டு, இல்லை சார் நான் அடுத்து பார்க்குறேன் சார்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து என்ன பண்ணேன்னா, அவரோட லொக்கேஷன் ஃபோன் நம்பரோட வச்சு லொக்கேஷன் ட்ராக் பண்ணும் போது சென்னையில் அவர் எந்த ஏரியா காமிச்சிச்சுன்னா பல்லாவரம் பஸ் ஸ்டாண்டை காமிக்குது. பல்லாவரம் பஸ் ஸ்டாண்டை காமிச்சு இதான் அந்த லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஸோ லொக்கேஷன் காமிச்சதும் ஃபேக்கு தான், அந்த பர்சனும் ஃபேக்கு தான். இந்த பர்சன் திருப்பி ஒரு 3 மாதம் கழிச்சு, அதாவது ஆஃப்டர் லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறமும் என்கிட்ட திருப்பி வந்தார். திருப்பி வந்துட்டு என்கிட்ட எனக்கு இப்போ என்ன வேணும்னா, எனக்கு நீங்கள் வந்து எண்ணெய் வேணும், எனக்கு நீங்கள் வச்சுருக்க எண்ணெயில் எனக்கு ஒரு மொத்தமாக ஒரு 30 டின்னு எனக்கு தேவைப்படுது. அந்த டயத்தில் டின்னு ரேட் வந்து, அதாவது பாம் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாம் ஆயில் டின்னு எனக்கு கேட்குறாரு. அந்த டயத்தில் வந்து 2000 சம்திங் வருதுன்னு வச்சுக்கோங்க, 2000 ருபீஸ்னு வருது வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் 2000 ப்ளஸ் 50 டின்னு வேணும் எனக்கு, நீ அனுப்பிவிடு, அனுப்பிவிட்டதுக்கப்புறம் நான் காசு அனுப்பிவிட்றேன் அப்படின்னாரு. அவர் ஃபோட்டோ பார்த்த உடனே கண்டுபிடிச்சேன் அதே பர்சன், அதாவது வடிவேல் சொல்கிற மாதிரி அதே கடை, அதே வாடகை, அதே டெய்லர்ன்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் செஞ்சார். கேட்டோன்னு நான் சொன்னேன், சார் எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் போன டைம் எனக்கு காசு போட்டு விட்டது எனக்கு சூப்பராக வந்துச்சு, இந்த டைமும் திருப்பி வந்திருக்கீங்க, இந்த டைம்லாம் சிக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னோன்னே என் நம்பரை அவர் பிளாக் பண்ணிட்டார். ஸோ இந்த நான் 2021 அனுபவித்த விஷயந்தான் இப்போ சமீபத்தில் என்னோட நண்பர் ஒருத்தர் அனுபவிச்சிருக்காரு. அரிசி கடை வச்சுருக்காப்புல.
சரிங்களா? அவர் இதைத்தான் அனுபவிச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா சில பல லட்சங்களை வந்து விட்டுட்டார். அவர் எந்த ஆசையில் விட்டாருன்னு எனக்கும் தெரில. இதே லிங்க் வந்தது, கிளிக் பண்ணி லிங்கை கிளிக் பண்ணி அவர் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டாரு. ஃபார்வர்ட் பண்ணதில் பல லட்சங்களில் சில பல லட்சங்கள் போயிருச்சு வெளியே. இனி அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஸோ அவேர்னஸாக இருக்கிறவங்க என்ன பண்ணணுமா, நீங்கள் இந்தியா மார்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஆர்டர் வருதுன்னா அதில் இந்தியா மார்ட்லேயே உங்களுக்கு ஷோ ஆகும், உங்களுக்கு மெசேஜில் காமிக்கும். மெசேஜில் காமிச்சு எதுனாலும் நீங்கள் அதில் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி காமிக்கும். இந்த மாதிரி லிங்க் அனுப்பி நீங்கள் எனக்கு அமௌண்ட் அனுப்பு அப்படி கேட்டால் தயவு செஞ்சு அந்த லிங்கை தொடவே தொடாதீங்க. இன்னொரு வகையில் ஸ்கேம் பண்ணுவாங்க. எப்படி ஸ்கேம் பண்ணுவாங்கன்னா, ஏதாவது பிரதம மந்திரியோட லோன்ஸ், அதாவது ரீசார்ஜ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். ஆக்சுவலாக பிரதம மந்திரி ரீசார்ஜ் ஸ்கீம்லாம் ஒன்றுமே கொடுக்கவே இல்லை. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரதம மந்திரியோட ரீசார்ஜ் ஸ்கீம் ஒவ்வொருட நெட்ஒர்க்கோட இருக்குது, இந்தந்த நம்பர் இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து டயல் பண்ணால் போதும், இல்லைன்னா இந்த நெட்ஒர்க்கில் இருக்கவங்க இந்தந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சம் அமௌண்ட் ஏறும், இல்லைன்னா ரீசார்ஜ் ஆகும், ஃப்ரீயாக ரீசார்ஜ் கிடைக்கும், ஃப்ரீயாக ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நமக்கு எல்லாம் ஒரு ஆசையில் டக்குன்னு போய் கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண நிமிஷம் அவன் டேட்டாவை கலெக்ட் பண்ணி போயிடுவேன். டேட்டாவை கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, bank account, அந்த நம்பர் ஃபோன் நம்பருக்குரிய லிங்க்குரிய bank account நம்பரில் இருக்க அமௌண்ட்டையும் மொத்தமாக அவன் எடுத்துகிட்டு போயிடுவான். திருடுறவன் கொஞ்சம் மூலக்காரனாக தான் இருக்கேன். ஸோ திருட்டை தடுக்கிற நம்ம கொஞ்சம் மூலக்காரனாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுங்கள் மக்களே. இதுதான் அந்த விஷயம். எந்த பிளாட்ஃபார்ம் வழியாக வேணாலும் அவன் உள்ளே வருவான். அவன் நமக்கு ஸ்கேம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து அந்த பொருளை ஆட்டையை போடணும்னு முடிவு பண்ணிட்டான்னா உங்களுக்கு எந்த வகையிலான ஆசையை தூண்டுவான். உனக்கு நான் இது தரேன் அது தரேன், அதாவது ஃப்ரீயாக ரீசார்ஜ் பண்ணி தரேன். இன்னும் சொல்லப்போனால் நம்ம வியாபார பெருமக்களுக்கு வந்து ஆர்டர் இல்லாத டயத்தில் நமக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். சரி இன்னைக்கு ஆர்டர் வந்திருக்கு, இன்னைக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு ஆர்டர் வருதுன்னா ஒரு வகையில் சந்தோஷப்படுவோம், பரவாயில்ல இன்னைக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு ஆர்டர் வருதுப்பா, 50,000 ரூபாயில் ஒரு 10% நம்ம முதல்ல லாபம் வச்சு நம்ம சேல் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஆசையில் டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு அமௌண்ட்டுன்னு கேட்கும் போது இந்த மாதிரி அந்த லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே நம்ம பெருமக்கள் வந்து டக்குன்னு அந்த லிங்கை கிளிக் பண்ணிடுறாங்க. அமௌண்ட்டும் அவன் எடுத்துகிட்டு போயிடுறான். அதை அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு திருப்பி அவனுக்கு நம்ம கால் பண்ணி கேட்டோம்னா அவன் சிம்பிளாக ஒரே ரீசனில் சொல்லுவான், நான் இன்னொரு லிங்க் அனுப்புகிறேன், இந்த லிங்க்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 2 பேமெண்ட்டாக வரும்னு சொல்லி அவன் அதை சொல்லுவான். அதையும் ஆசைப்பட்டு திருப்பி அனுப்புனோம்னா மொத்தமாக சுருட்டி எடுத்துகிட்டு போயிடுவான், அந்த மாதிரி பண்ணிடுவான். ஸோ நம்ம வியாபார பெருமக்கள் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பாருங்கள். நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் எதுனாலும் லிங்க்குன்னு சொல்லி வந்துச்சுன்னா தயவு செஞ்சு லிங்க்கு 3 விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க, சரிங்களா? எந்தெந்த விஷயம்னா லிங்க்குன்னு வந்துச்சுன்னா ஷேர் பண்ணாதீங்க. அதாவது ஓடிபி கேட்டாலும் நீங்கள் வந்து ஓடிபியை ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி QR கோடை வந்திருக்கு, உங்களுக்கு மொபைலில் வந்து QR code வரும், இந்த QR கோடை scan பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு QR கோடை scan பண்ணாதீங்க.